ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 4/4/2024 மிகவும் சக்தி வாய்ந்த நாள். பெரிய வசதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற உங்க கனவை நனவாக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாளில் வரக்கூடிய முக்கியமான குறிப்பிட்ட நேரத்துல இதை மட்டும் செய்து விடுங்கள், நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். மிக மிக முக்கியமான பதிவுங்க. இந்த உலகத்துல ஆசை இல்லாத மனிதர்களை நாம பார்க்கறது அப்படின்றது ரொம்பவுமே அரிதான ஒரு செயல்தான். ஆசைப்படக்கூடிய அந்த அளவுகள் வேண்டுமானா மாறுபடுமே தவிர ஆசையே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லணும். அந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் அதை நோக்கி பயணிக்கணும். அதற்கான முயற்சிகளை நாம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். அதோடு சேர்த்து இந்த ஒரு எளிய வழியும் நாம கையாளுறப்போ நம்முடைய கனவுகள் விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன, அது எந்த மாதிரி நாம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்ல வைக்க வேண்டும், அது குறித்த முக்கியமான தகவலை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவுல நாம நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய ஏஞ்சல் எண் பத்தி தான், அது குறித்த பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா ஒரு சில நம்பர்கள் பாத்தீங்கன்னா நாம திடீர் திடீர்னு நம்ம பார்க்குற மாதிரி வரும். 111, 333, 555, அதே மாதிரி 444 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு நம்மளுடைய கண்ணுக்கு படும். ஏதாவது ஒரு இடத்துல திடீர்னு நம்ம மொபைல் எடுத்து பார்க்குறப்போ மணி 3:33 இருக்கும், இல்லைன்னா 5:55, 4:44 அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4/4/2024. இதில் அந்த இயரை நம்ம பார்க்க வேணாம், தேதியும் மாதமும் அது கூடவே கடைசியாக வரக்கூடிய 2024 இருக்கக்கூடிய அந்த 4 444 அப்படின்னு வரக்கூடிய ஒரு அற்புதமான தேதி தான் நாளைக்கு நமக்கு வந்துட்டு வரவிருக்கு 4/4/2004. இதுவும் அற்புதமான ஒரு ஏஞ்சல் எண். இந்த நாள் எதை குறிக்குது, இந்த 444 அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம எடுத்திருக்கக்கூடிய லட்சியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுது இந்த 444. அதனால நம்ம முக்கியமான முடிவுகள் வந்துட்டு எடுக்கணும். அதே மாதிரி முக்கியமா எதுக்காவது நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த நாளில் அதற்கான வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட நாம வைக்கிறப்போ அது நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லப்படுது. இதுக்கு நமக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் தான். இந்த பரிகாரமோ இல்லை இந்த வழிபாடு பண்றதுக்கு நமக்கு முக்கியமான தேவை நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்முடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு நேர்மறையா செயல்பட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம கேட்கிறோமோ அனைத்தையுமே பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாரா வந்துட்டு இருக்கு. அதை பெறுவதற்கான எளிய ஒரு வழிமுறை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் எண் பரிகாரம். இதை நாம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் எண் பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தக்கூடிய அந்த எண் பார்த்தீங்கன்னா 444. இந்த 444 அப்படின்றது நம்முடைய வேண்டுதல்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போயிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நமக்கானதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வடிகாலாக செயல்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படியான இந்த எண்ணை தான் பயன்படுத்தி நாம் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை, இந்த நம்பரை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து நாம் வந்து செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கே செய்யணும் அப்படின்றதுக்கான காரணமும் அதுதான். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான தேதி 4/4/2024. இதுல இந்த 4 4 அப்படின்னு 3 நாள் வருது இல்லையா, அதனாலதான் நாம இந்த நாள்ல இதை வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். நம்முடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய இந்த தேதியில நாம இதை செய்யறப்போ இதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா அபரிமிதமா இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 2 நேரங்கள்ல குறிப்பிட்டு நாம செய்யறப்போ அதற்கான பலன் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். குறிப்பிட்ட அந்த 2 நேரங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய 4:44 அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இதை வந்து செய்யலாம். அப்படி அந்த அதிகாலை நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் வரக்கூடிய 4:44 அப்போ வந்து நாம் இதை வந்து செஞ்சுக்கலாம். இப்படி இந்த 2 நேரத்தையும் அவங்களால கடைபிடிக்க முடியலன்னா இந்த நாள் முழுவதுமே நம்ம எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம். அந்த நாளில் வரக்கூடிய நாளைய தினம் வந்து வியாழக்கிழமை, அந்த நாளில் வரக்கூடிய யமகண்டம் ராகு கால நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் கூட நாம் வந்து செய்யலாம். ஆனால் நம்ம முன்பு குறிப்பிட்ட அந்த 2 நேரத்தில் அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய 4:44 நம்ம செய்கிறப்பையும் மாலை நேரமான 4:44 இந்த வழிபாட்டை நம்ம வந்து கடைபிடிக்கிறப்பையும் அதிகப்படியான பலன்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலரால் குறிப்பிட்டு கரெக்டாக இந்த டைம்ல வந்து செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த நாள் முழுவதுமே இன்று இரவுக்குள்ள நீங்க வந்து செஞ்சு முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம முன்பே சொன்னது போல இந்த 2 நேரத்தையும் தவற விட்டுட்டீங்க. ஆனாலும் இந்த நேரத்தில் செய்த பலன் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா அந்த 4/4/2024 வரக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுவது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் குபேர காலம். பொதுவாகவே குபேரனுக்கிட்ட நம்ம எதற்காக வேண்டுவோம்? நமக்கு வந்து பணம் வந்து பெருகணும், நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் வந்து கூடணும் அப்படின்ட்டு வந்து வேண்டுவோம். அதனால மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள கூட இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்யலாம். அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைய தினம் குரு ஹோரை அப்படின்றது வந்துட்டு இரவு 8 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட நீங்க வந்து செய்யலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேதியானது அன்று நாள் முழுவதுமே நமக்கு இருக்கும். 4/4/2024 அப்படின்றது நாளைய தினம் முழுவதுமே நமக்கு வந்துட்டு இருக்கும். அதனால அந்த நாள் முழுவதுலையுமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். குறிப்பிட்டு அந்த 4:44 அப்படின்ற நேரத்தில் செய்யறப்போ நமக்கு பலன்கள் அதிகம் இருக்கு. அந்த ஏஞ்சல் நம்பர் கரெக்டாக நமக்கு வந்து ஒர்க் ஆகும். அப்படி அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மற்ற 2 நேரத்தில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து இந்த ஒரு பரிகார வழிபாட்டை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் வந்துட்டு இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற பேப்பரும் பேனாவும் வந்து எடுத்துக்கிறீங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தின் முன்னாடி வந்து உட்கார்ந்து உங்களுடைய ஆசை வந்து எதுவோ அதை வந்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்துட்டு எழுதணும். இப்போ உங்களுக்கு நல்ல வீடு அமையணும், வேலை அமையணும் இப்படின்னு ஆசைகள் வந்துட்டு இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒரு ஆசையை ஒரு 4 முறை அதில் வந்துட்டு எழுதணும். இல்லைன்னா 4 ஆசைகளை ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா கூட நீங்கள் எழுதலாம். உங்களுடைய தேவையை பொறுத்து 4 ஆசைகளை எழுதலாம். இல்லைன்னா ஒரே ஆசையை 4 தடவை வந்துட்டு எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எழுதுகிறப்போ வேலை அமைந்து விட்டது அப்படின்னும், வீடு கட்டிட்டேன் அப்படின்னும், பணம் கிடைத்திட்டது அப்படின்னும் நேர்மறையாக நினைத்து நீங்கள் வந்து எழுதணும். இப்படி எழுதி முடிச்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி தியான நிலையில் அமர்ந்து நீங்கள் வந்து எதை வந்து கிடைச்சிட்டதா வந்து நினைச்சிங்களோ அதை வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனதில் வந்து கற்பனை பண்ணிக்கணும். இப்போ புது வீடு கட்டி அந்த புது வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் மனசில் வந்து கற்பனை வந்து பண்ணிக்கணும். அந்த வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க. இப்போ ஏதாவது ஒரு அரசாங்க வேலையில் அரசாங்க வேலை வேணும் அப்படின்றதுக்காக இதை எழுதிருந்தீங்கன்னா அந்த அரசாங்க வேலையில் சேர்ந்து முதல் மாதம் சம்பளம் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு வந்து எழுதணும். குழந்தை வந்து பிறக்கிறதுக்காக எழுதிருந்தீங்கன்னா குழந்தை வந்து பிறந்துருச்சு, எனக்கு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை கூட நான் வந்து விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இந்த ஒரு ப்ரேயரை நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து வைக்கணும். நீங்கள் எழுதும் இந்த எண்ணம் உங்களுடைய எண்ணமும் வந்து ஒன்றிணைந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் அது அனைத்தையுமே உங்களுக்கு மிக விரைவில் நடத்தி தரக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த சின்ன பரிகாரம் நாளைய தினத்தில் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதுதான் இந்த பரிகாரத்தோட சூட்சுமம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த நாளை தவற விடாமல் செஞ்சு பாருங்க. மிக மிக அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்சம் நம்ம கூட நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நாள் தான் நாளைய நாள். அதனால் அந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. உங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து தவற விடாம அனைவருமே வந்து கடைபிடித்து பலன் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.